வணக்கம். இந்த வாய்மை அதிகாரத்தை பற்றி பேசும்பொழுது நான் வெளியூரில் இருக்கிறதுனால அங்கேருந்தே உங்களுக்கு இதை பதிவிடுகிறேன். இன்று வாய்மை அதிகாரத்தின் இரண்டாவது குறளை நாம் பார்க்கலாம். சென்ற குறளில் என்ன சொன்னோம்? சின்ன துன்பத்தை கூட மற்றவர்களுக்கு சொல்லாது இருக்கக்கூடிய நன்மையான சொற்களை நாம் கூற வேண்டும், அதுவே வாய்மை என்று கூறினார். இப்போ என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். திருவள்ளுவர் வந்து மிகப்பெரிய அறிவாளி. அறிவாளின்றது ஒரு சாதாரண வார்த்தையாகப்படுகிறது. மாமனிதர் எவ்வளோ அழகாக சொல்கிறாருன்னு பாருங்க. சில சமயம் நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்னாக்கா பொய் சொல்லுவோம், கண்டிப்பாக பொய் சொல்லுவோம். நம்ம ஃப்ரெண்டை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாலோ இல்லை மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பொருட்டோ சில சமயங்களில் நாம் என்ன சொல்லுவோம்? உண்மையை சொல்ல மாட்டோம், சொல்லாமல் மறைத்து விடுவோம். அது பொய் தானே இல்லையா? ஆனால் அதை கூட இங்கே எவ்வளோ அழகாக சொல்கிறாருன்னு பாருங்க. பொய்மையும் வாய்மை இடத்த, பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில், புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில், பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனில். பா, என்ன சொல்லி அவரை பாராட்டுறது? பொய்மையும் வாய்மை இடத்த. டேய், நீ பொய் சொன்னா கூட அது உண்மைக்கு சமமாக இருக்கும். எப்படி நம்மளுக்கெல்லாம் பொய் சொல்கிறவங்களுக்கெல்லாம் உடனே சந்தோஷமாயிடும், ஆய் பொய் சொன்னால் கூட வாய்மைன்னு வள்ளுவரே சொல்லிட்டாரே அப்படின்னு குதிப்பாங்க. இல்லை, கொஞ்சம் நிதானிங்க, அப்படியே என்ன சொல்ல வரான்னு பார்ப்போம். பொய்மையும் வாய்மை இடத்த. ஆமாம், நீ பொய் சொன்னால் கூட அது உண்மைக்கு சமமான இடத்தில் தான் இருக்கும். எப்ப? புரை தீர்ந்த நன்மை பயக்குமெனில், ஒருவருக்கு நன்மையை தரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவர்களுக்காக நாம் கூறும் பொய் வாய்மை இடத்தை சார்ந்தது. இது எப்படி சாத்தியம்? சில சமயம் பார்க்கலாம், தப்பே ஒருத்தர் செஞ்சிருக்க மாட்டான், ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக அவன் என்ன பண்ணுவான்? மாட்டிக்குவான். அவனால் அதிலிருந்து தப்பித்து வர முடியாது. கோர்ட்டுக்கு போனாலும் என்ன சொல்லுவாங்க? எங்களுக்கு சாட்சி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. மனசாட்சி தான் முக்கியம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க? மனித சாட்சிகளை கேட்பார்கள். இல்லைன்னா அவருக்கு என்ன கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படும். அந்த சமயங்களில் அவனை காப்பாற்றுவதற்காக, இவன் நல்லவன், இவன் நல்லது மட்டும்தான் செஞ்சிருக்கான், இதனால் நமக்கு எந்த விதமான தீங்கும் இல்லை என்ற சந்தர்ப்பங்களில் நாம் பொய் கூறலாம். ஒருவரை காப்பாற்றுவதற்காக, அதாவது நல்ல ஒருவரை நினச்சிக்கோங்க, தீமையே செய்யாத ஒருவரை காப்பாற்றுவதற்காக நாம் கூறும் பொய் கூட வாய்மை இடத்தினை பெறும். இதுதான் இந்த குறள். ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. உடனே நீங்கள் எல்லாரும் வள்ளுவரே சொல்லியிருக்காரு பொய்மையும் வாய்மை இடத்தன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பொய் சொல்லிக்கிட்டு தெரியாதீங்க. அழகாக என்ன பண்ணுங்க, மற்றவர்கள் உண்மையானவர்கள், நல்லவர்கள், ஒழுக்க சீலர்கள், இவர்களெல்லாம் அந்த வாய்மையை கடைபிடித்து வாழ்பவர்கள், அவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் கூட சில சமய சந்தர்ப்பங்களினால் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த பொழுதுகளில் நாம் என்ன சொல்லலாம், அவர்களை காப்பாற்றுவதற்காக சிறு பொய்களை கூறி அவர்களை அதிலிருந்து விடுவிக்கலாம். இதுதான் இந்த குறள் நமக்கு கூறும் அழகிய கருத்தாகும். நன்றி மக்களே, நாளை காணலாம்.